நமசபாயை. கடைசியாக துருவ சப்தத்தினால என்ன சொல்லப்படுறது அப்படிங்கிறத பார்த்தோம் இல்லையா? துருவம் அப்படின்னா அழியாதது அப்படின்னு அர்த்தம், என்றைக்குமே நிலைச்சிருக்கக்கூடியது. அதாவது ஆரம்பத்தில் பரபிரம்மத்தில் பரபிரம்மத்தோட கழுத்திலிருந்து ரெண்டு சப்தங்கள் தான் உலகத்தில் முதல் முறையாக அவதாரம் பண்ணிட்டு. அந்த சப்தங்கள் என்ன அப்படின்னா ஓம்காரம், அத சப்தம், இவை ரெண்டு தான் பிரம்மத்தினுடைய கண்டத்திலிருந்து வந்த சப்தங்கள். இந்த இரண்டும் மங்கள சப்தங்கள் அப்படின்னு சொல்லப்படுறது. ஓம்காரத்துக்கு என்னென்ன சிறப்பெல்லாம் இருக்கோ அத்தனையும் அத சப்தத்துக்கும் உண்டு. பிரம்மசூத்திரமே அத சப்தத்திலிருந்து தான் ஆரம்பிக்கிறது. அத அப்படின்னா பிறகு, அதற்கு பிறகு அப்படின்னு அர்த்தம். அதனால் ஓம்காரமும் அத சப்தமும் மங்களகரமான சப்தங்கள். அதனால் நமஹா அப்படிங்கிற சப்தம் இருக்கு இல்லையா, அதற்கும் ரொம்ப விசேஷமான ஏற்றம் உண்டு. பிரணவம், நாராயண நாமம், நமஹா அப்படின்னு மூணும் சேர்ந்ததுனால அந்த நாமமானது மந்திரமாக மாறிடுறது. அஷ்டாட்சர மந்திரம்னு பேர். விஸ்வம் விஷ்ணுர் வஷட்காரஹா அப்படிங்கிறது அஷ்டாட்சர மந்திரத்தினுடைய பெருமையை காட்டுறதாக இருக்குது. அதற்கடுத்து பூத பவ்ய பவத் பிரபு அப்படிங்கிற திருநாமம். அதில் எட்டு அக்ஷரங்கள் இருக்குது. முதல் எட்டையும் இந்த எட்டையும் கூட்டினோன்னா பதினாறு. இந்த பதினாறு அக்ஷரங்களும் என்ன காட்டுறது அப்படின்னா பதினாறு ரிக்குகளை காட்டுறது. ரிக்கு அப்படின்னா என்னென்னா மந்திரங்கள். அதாவது பதினாறு மந்திரங்கள் கொண்ட புருஷ சுக்தத்தை காட்டுறது. புருஷ சப்தத்தினால சொல்லப்படக்கூடிய விஷ்ணு, விஷ்ணுனுடைய பெருமையை காட்ட வந்த சுக்தம் இந்த புருஷ சுக்தம். புரு அப்படின்னா பகு அப்படின்னு அர்த்தம், நிறைய கொடுக்கிறவன் அப்படின்னு அர்த்தம். கொல்லமாலா இன்ப வெள்ளம்னு ஆழ்வார் பாடுறார் இல்லையா, எடுக்க எடுக்க குறைவில்லாத இன்பத்தை கொடுக்கக்கூடியவன். ஆகையினால சகசிரநாமத்தில் முதல் பதினாறு அக்ஷரங்களும் புருஷ சுக்தத்தோட ஒவ்வொரு மந்திரமும் அந்த அர்த்தத்தை சொல்லக்கூடியதாக இருக்குது. அடுத்தது பூதகிருது பூதபிருத் பாவாகா, இதை எடுத்துட்டோம்னா ஒரு எட்டு அக்ஷரம் இருக்குது. காயத்ரி மந்திரத்தினுடைய பெருமையை இந்த அக்ஷரமானது சொல்லப்படும். யார் சொல்கிறாலோ அவர்களை ரட்சிக்கக்கூடிய மந்திரம் காயத்ரி. அதை சொன்னோம்னா ஆயிரம் மந்திரங்களை, அதை சொல்லாமல் ஆயிரம் மந்திரங்களை சொல்லி பிரயோஜனம் இல்லை, பலனும் இல்லை. நிருசிம்ம மந்திரம் உயர்ந்தது தான், ஆனால் அதை சொல்கிற ஒருத்தர் காயத்ரியை ஜபிக்கிறது இல்லை அப்படின்னா நிருசிம்மன் அவனை திரும்பியே பார்க்க மாட்டான். ஆகையினால காயத்ரியை பண்ணாட்டா எந்த கர்மாவையுமே பண்ண முடியாது, அதுக்குண்டான யோகியதையும் கிடையாது. அம்மாவை காட்டிலும் தெய்வம் இல்லை, காயத்ரியை காட்டிலும் மந்திரம் இல்லை அப்படின்னு சொல்கிற வழக்கம். அப்படி காயத்ரி மந்திரத்தினுடைய பெருமையை அடுத்த எட்டு அக்ஷரங்களும் சேர்த்து கொண்டால் நமக்கு தெரியக்கூடியது. அதற்கப்புறம் வரக்கூடிய பூதாத்மா பூத பாவனஹா அப்படின்ற எட்டு அக்ஷரங்களையும் சேர்த்து கொண்டோம்னா முப்பத்தி ரெண்டு அக்ஷரங்கள் இருக்கு இல்லையா, இது எல்லாம் நிருசிம்ம மந்திரம். மந்திரராஜம் அப்படின்னு நிருசிம்மனுக்கு பேர். மந்திரங்களுக்கெல்லாம் ராஜாவாக இருக்கக்கூடிய மந்திரம்.
மந்திரங்களுக்கெல்லாம் ராஜாவாக இருக்கக்கூடிய மந்திரம் மந்திரராஜன். அதன் பெருமையை காட்டுறவனுக்கு காட் அதை அதோட பெருமையை காட்டக்கூடியது விஷ்ணு சஹஸ்ரநாமத்தோட மு முதல் முப்பத்தி ரெண்டு அக்ஷரங்கள். இப்படி முதல் ஸ்லோகத்தை எடுத்துண்டா ஒன்பது திருநாமங்கள் கொண்டது. அஷ்டாட்சரி, புருஷ சுக்தம், பிரத்யேகமான காயத்ரி மந்திரம், நிருசிம்ம மந்திரம், இத்தனையும் சேர்த்து கம்பீரமாக இருக்குது இந்த சகஸ்ரநாமம். வெளியில் பார்த்தா திருநாமங்கள், உள்ளே பார்த்தா அத்தனையும் மந்திரங்கள் அடங்கியிருக்கு. அதனால தான் ஆச்சாரிய புருஷர்கள்லாம் இதில் விசேஷமாக ஈடுபட்டு விளக்கி காட்டுறான். நாரதர் எதிலிருந்து உபதேசம் பண்ணுறாருன்னு கேட்டால் சகஸ்ரநாமத்திலிருந்து தான் பண்ணுறார். பிரம்மாண்ட புராணம்னு எல்லா புராணங்களுக்கும் முதல் புராணம். அதில் நார நாரத மகரிஷி சொல்கிறார், விசேஷமாக உபதேசம் பண்ணுறார். வஷட் அப்படிங்கிற சப்தத்தினால சொல்லப்படக்கூடிய வஜ்ராயுதம் போன்ற பகவானை தியானம் பண்ணுங்கள் அப்படிங்கிறார். எங்கிருந்து வந்தது இந்த உபதேசம் அப்படின்னு பார்த்தா சகஸ்ரநாமத்திலிருந்து தான். இதை நாம் பார்த்தோம்னா உதகசாந்தி மந்திரத்தில் கூட வருது, பூதகாலம் பவ்யம் பவிஷ்யத்து அப்படின்னு. மூணு காலங்களின் சொரூபியாக அவன் இருக்கார் அப்படின்னு அர்த்தம். அஸ்வமேத மகாமந்திரத்தில் கூட இந்த விஷயமானது வருது, பூதம் பவ்யம் பவிஷ்யத் வஷட் சுவாஹா அப்படின்னு. ஆகவே வேத பாராயணம் பண்ணினால் என்ன பலன் கிடைக்கிறதோ அதே பலன் சகஸ்ரநாம பாராயணம் மூலமாக நமக்கு கிடைக்கிறது. ராதே கிருஷ்ணா.